அசம்பிளி டைம்ல அப்புறம் பாத்துக்கலாம். நான் சொன்னேன், காலையில வராதீங்க.
என்னங்க இப்படி பண்ண? நாங்க கோயம்புத்தூர்ல இருந்து வர்றோங்க ஐயா.
என்ன என்ன சாயங்காலம் வர வேண்டியதானே?
இல்ல இல்ல சாயங்காலங்கண்ணா எங்க பாசுல நாங்க எப்படி ஐயா? நீங்க ஆதிராவிடர் நலக்குழு ஒரு அமைப்பாளர், நாங்க ஒரு அமைப்பாளர் வந்திருக்கிறீங்க.
அது சரி, எப்ப வர்றீங்க?
நான் காலையில 8 மணிக்கு இங்க வந்துட்டோங்க ஐயா.
சாயங்காலம் வாங்க. என்ன கேட்டு சாயங்காலம் வாங்க.
ஏங்க அண்ணா, நாங்க 3 நாள் ஆச்சுங்க இங்க வந்து நாங்க வந்து நேற்று கூட சொன்னாங்க.
யார் என்கிட்ட சொன்னா?
நாங்க சாயங்காலம் நாங்க பாசுல நாங்க எங்கேயும் வந்து நீங்க ஒரு ஆசிரியர் குழு, ஒரு மாநில துணை செயலர் இருந்துட்டு ஒரு அமைப்பாளர்.
நேற்று சாயங்காலம் வர வேண்டியதானே? செக்ரட்டரியேட்ல தானே இருக்கிறேன். அட என்னப்பா பாத்து நீ வந்தா விட்டுருவாங்க. சரிப்பா, நீ காலையில அசம்பிளில இருக்கு.
இப்ப நாங்க 10 மணிக்கு எங்களுக்கு உதயநிதி ஸ்டாலின் அப்பாயின்மெண்ட்டுங்க.
அப்பா என்ன சொல்றேன் கேளு. நான் சாயங்காலம் 6 மணிக்கு செக்ரட்டரியேட் வா, அவ்வளவுதான். அப்பாயின்மெண்ட் வந்து கேட்டுட்டு வர்றேங்க. இல்ல நாளைக்கு நான் காலையில கௌரவ ஈர்ப்பு தீர்மானம் இருக்கு. அசம்பிளி டீம்ல போய் காலையில எப்படி நான் பொறுப்பா பார்க்க முடியும்?
ஏங்க என்ன செந்தில் பாலாஜி கூட பாத்துறாரு.
சரிப்பா, ஏன்பா நீ சாயங்காலம் வாப்பா.
என்னங்க நீங்க ஒரு ஆசிரியர் போங்க, நீங்க ஒரு அமைப்பாளர்கள் இருக்கிறாங்க. நீங்க இது மாதிரி ரிப்போர்ட் பண்றப்ப நான் ரிப்போர்ட் பண்ணிட்டே போறேன். உதயநிதி ஸ்டாலின் கட்சிக்கு நல்ல வேலை செய்வீங்க.
சரி வாங்க போலாம். சரி வாங்க போலாம். இத்தனை அருந்ததியர்கள் வந்து அருந்ததியர்கள் உட்கார கூட இடம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
இத்தனை சக்கிலியும் வந்துட்டு போற இவரு ஒரு அன்ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டு போறாரு. கொலை பேர் போட்டு கொலை பண்ணுவார்.
பட்டியல் இன நீதிபதி நியமனம் குறித்து அவதூறாக பேசிய திமுக அமைப்பு செயலர் RS Bharathi, அதிகாரி அநாகரிகமாக பேசிய திமுக அமைச்சர் ராஜகண்ணப்பன், கோவில் வழிபாடு தொடர்பாக பட்டியல் இன இளைஞரை ஊர் மக்கள் முன்னிலையில் எச்சரித்த சேலம் மாவட்ட திமுக தெற்கு ஒன்றிய கழக செயலரான டி மாணிக்கம் என திமுகவின் அராஜகங்கள் அதிகரித்துக் கொண்டே போகிறது. அந்த வரிசையில் தற்போது திமுக வனத்துறை அமைச்சர் மதிவேந்தனும் இடம் பிடித்துள்ளார்.